கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு சூப்பர் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி ரேவதி வந்து அம்மாவை வந்து எப்படியும் பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் ராஜாவை பார்க்கக்கூடாதுன்ட்டு இந்த பக்கம் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து சாமுண்டேஸ்வரியை வந்து அந்த இடத்துலேருந்து வர வச்சிடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் ரேவதி வந்து அம்மா தயவு செஞ்சு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு இந்த மாதிரி உன்கிட்ட பொய் சொல்கிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு, என் புருஷனுக்காக தான் செஞ்சேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா சாமுண்டேஸ்வரி போய் இப்போ செம கோவத்தில் வந்து நிற்கிறாங்க. சந்திரகலா வந்து கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, சந்திரா நீயும் சரி சாமுண்டேஸ்வரி சரி ரெண்டு பேருமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு யாராவது தகவல் சொன்னாங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு தானே ஃபோன் பண்ணி பார்த்துருக்கணும். அதை விட்டுட்டு யார் இந்த மாதிரி எனக்கு தேவையில்லாமல் என் பேரை சொல்லி உங்களை ஏமாத்துனது பொய் சொன்னது அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து ராஜராஜன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே சந்திரா வந்து சொல்கிறாங்க, அக்கா நீ வேணும்னே அந்த இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உன்னை யாரோ வந்து வெளியில் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே வேறு யார் யாருக்குன்னு நீ நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் உடனே வந்து மயில் வந்து சொல்கிறாங்க, சின்னத்தை உங்களுக்கு தான் என் வழக்கம் போல் ஏதாவது சந்தேகம் இருக்குமே, யாராக இருக்கும்னு நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே வேறு யார், இந்த வீட்டில் ரேவதியோட வந்து புருஷன் இருக்கான்ல இவன் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் வந்து சகல கூட வம்புழுக்கிலேயே பேர் சொல்லலையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், கரெக்டாக சொல்லிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அத்தை பார்த்தீங்களா அவங்களுக்கும் சரி எத்தனை தடவை சொன்னாலும் புரியவும் புரியாது, எப்போ பார்த்தாலும் இதையே தான் வந்து பழியை தூக்கி போடுறதுக்கு என்ன விதத்து நியாயம் அப்படின்னு இந்த பக்கம் சொன்னோன்னா இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து லைட்டாக வந்து சந்தேகம் வருது. ஏன்னா இது வந்து விடாமல் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து இப்படி ஒரு விஷயம் கரெக்டாக ராஜாவை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கே ஒன்று மாற்றி ஒன்றுன்னு சாமுண்டேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் டக்குன்னு வந்து சந்திரகலாவை வந்து சத்தம் போடுறாங்க, எப்போ பார்த்தாலும் என் புருஷனை வந்து நீங்கள் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் வந்து அவரை வந்து டிரைவர் மாப்பிள்ளை டிரைவர் மாப்பிள்ளைன்னு சொன்னால் என்ன விதத்தில் நியாயம் அப்படின்னு சத்தம் போடுறாங்க ரேவதி. அதுக்கப்புறமா சரி இப்போ இந்த விஷயத்தை பற்றி யாரும் பேச வேணாம், எல்லோரும் போய் வந்து அவங்கவுங்க வேலையை பாருங்கள், எனக்கு எப்போ முடிவு எடுக்கணும்னு நல்லாவே தெரியும் அப்படின்னு இந்த பக்கம் வந்து சொல்லிடுறாங்க. துர்கா வந்து கரெக்டாக அந்த பத்திரிக்கையை வந்து பார்த்துட்டு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நவீன் பேரும் இவங்க ரெண்டு பேர் பேர் போட்டிருக்கிறத பார்த்துட்டு வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் இங்கே பார்த்தா பாட்டி வந்து ரெண்டு பேரங்க கூட வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. என்ன பேராண்டிங்களா நல்லபடியாக வந்து இன்னும் 2 நாள் இருந்துட்டு போகலாம்ல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அருண்கிட்டையும் ஆனந்துக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இல்லை பாட்டி, வேலை கொஞ்சம் முக்கியமாக இருக்குது, ஏதோ ராஜா கூப்பிட்டாங்கிறனால தான் நாங்கள் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, சரி நாங்கள் கிளம்புறோம் பாட்டி, உடம்ப பார்த்துக்கோங்க, ஏதாவது வேணும்னா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் உடனே வரோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் கரெக்டாக வந்து பூஜை ரூமில் போய் நின்று மனசார வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் பாட்டி வந்து எப்பா நல்லபடியாக வந்து இத்தனை வருஷம் வந்து போராடினதை வந்து கைக்கு கிடச்சிருச்சு என் பேரங்கன்னால. ஆனாலும் இந்த சாமுண்டேஸ்வரி தான் வந்து கொஞ்சம் கூட வந்து மனசே இறங்க மாட்டேங்கிறா, அவன் மனசையும் நீ தான்ப்பா மாற்றணும் அப்படின்னு சொல்லி முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு பார்த்தா இந்த பக்கம் வந்து முருகர் வராங்க. வந்துட்டு இந்த பக்கம் ஏப்பா நிச்சயமாக கூடி சீக்கிரம் அவளும் வந்து உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவா அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா முருகா, ஆமாம் அப்படிங்கிறாங்க. பார்த்தா காணா போயிடுறாங்க. கனவு நினச்சி பார்க்குறாங்க.